வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களும் நிறைய சந்தோஷமா நிறைய கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பணம் சேரணும், செல்வம் சேரணும் அப்படின்னா வீட்டுல பீரோவை எந்த திசை நோக்கி வைக்கணும்?
பீரோ வந்து ஒரு வீட்டில் தென்மேற்கு மூலையில் வடக்கு பார்த்து, அதாவது கதவு வந்து வடக்கு பார்த்து இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். பீரோ வடக்கை பார்த்து இருக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலை. சார், எங்கள் வீட்டில் இப்போது வாஸ்து போய் ஒருத்தவங்க வீடே இல்லாமல் வாழுறாங்களே, அவங்க பீரோவே இல்லாமல் வாழுறாங்களே இப்படிலாம் பேசுவீங்க. வாஸ்து பொய்ன்றவங்களுக்கு ஒரே விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னைக்கு வாஸ்து உங்களுக்கு உண்மைன்றது தெரிய வருதோ அன்னைக்கு தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க, நம்ம வாழ்க்கையை எவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு. ஸோ அதனால் வாஸ்துவோடைய வீரியம் நாங்கள் அனுதினமும் ப்ராக்டிக்கலாக லைவாக சைட்டில் பார்த்துட்ருக்கோம். ஸோ பீரோ என்பது தென்மேற்கு மூலையில் வடமேற்கு கார்னரில் வச்சா விரயமாகும். தென்மேற்கு மூலையில் அக்னி மூலையில் வைக்கக்கூடாது. தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய வடகிழக்கில் நிச்சயமாக வைக்கக்கூடாது. ஒரே இடம் ஆப்ஷன், தென்மேற்கில் இருக்கக்கூடிய தென்மேற்கில் வடக்க பார்த்து வைக்கணும். போடாத துணி பீரோவில் இருக்கவே கூடாது. அப்படி யாருன்னா வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை யாருக்குன்னா கொடுத்துருங்க. ஒரு துணி போடாமல் இருந்தால் அது ஒரு சில காலகட்டங்களுக்கு மேலே நெகட்டிவாக வேலை செய்யும். நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு சுடிதாரோ, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு வேஷ்டியோ, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு ஷர்ட்டோ, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு சாரியோ கட்டி பாருங்கள். அன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. இதெல்லாம் நாங்கள் என்றைக்கோ பார்த்துட்டோம். நம்மளுடைய நோக்கம் என்ன? ஒரு நல்ல விஷயத்தை பதிவிடுறோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த விஷயத்துலையும் நீங்கள் சரியாக தப்பான்னு நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சு ஆராய்ச்சி பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணி அதில் ஒரு பலன் அனுபவித்து காலத்தை விரயம் செய்யாதீர்கள். நேரம் திரும்ப கிடைக்கப்பெறாத ஒரு விஷயம். பீரோவில் கம்பல்சரி எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கினேன் சார், இந்த பணம், இந்த சைனா பொம்மை வாங்கி வச்சேன், ஆமை பொம்மை வாங்கி வச்சேன், இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? சைனா பொம்மை விற்கிறார்ல, அவர் வீட்டு பீரோவில் பணம் இருக்கும். அவர் வீட்டில் அவர் வந்து சைனா பொம்மை வச்சுருக்க மாட்டார். போய் பாருங்கள், அவருடைய தொழில் சைனா பொம்மையை விற்கிறார், அவ்வளோதான். நான் சைனா பொம்மையை குறை சொல்ல, ஆனால் பணம் வரும் என்ற ஒரு எண்ணத்துக்காக வாங்கி வைக்காதீங்க. அழகுக்காக நீங்கள் வாங்கி வைங்க, நான் தப்பே சொல்லலை. கோடீஸ்வரர் ஆவது எப்படி ஒருத்தர் புத்தகம் எழுதுறாரு, அவரால் என்ன பண்ண முடியல, அந்த புத்தகம் பிரிண்ட் பண்ணதுக்கே காசு தர முடியல.
இந்த விஷயத்தில் தான் மக்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். புத்தகத்தை படிப்பதற்கு முன்பு புத்தகம் எழுதியவரை படித்தால் உங்களுக்கு அந்த புத்தகத்துடைய வெயிட்டேஜ் என்னன்னு தெரிஞ்சிடும். ஒருத்தர் சொல்கிறாரு பச்சை கலரு ரெட்டு கலரு பர்சல பணம் வையின்னு, அவர் சொன்னவர் பணக்காராக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. நீங்கள் தோத்துடுவீங்க, அவர் ஜெயிச்சிருவார். அதனால் இந்த பீரோவில் வந்து இந்த மணி அட்ராக்ஷன் பண்ணுறேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லிலாம் நீங்கள் எதுவும் வாங்கி வைக்காதீங்க. முடிஞ்சால் ஏழை எளிய மக்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, இல்லை சாலையோரத்தில் இருக்கும் பெரிய முதியோர்களுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க, குளத்துல மீனுக்கு பொறி வாங்கி போடுங்க, நாய்க்கு பிஸ்கட் போடுங்க, புறம் பேசாதீங்க, வீட்டில் நாடகம் பார்க்காதீங்க, இதெல்லாம் பண்ணுங்கள், பணம் சேரும். உள்ளங்கையை எப்பவுமே சுத்தமாக வச்சுருங்க, கால் பாதத்தை எப்பவுமே சுத்தமாக வச்சுருங்க. கால் பாதம் என்பது 12ஆம் இடம், விரயஸ்தானம். பெங்களூரு ஒசூர்லாம் போனால் வீட்டில் நிறைய பேர் வீட்டு உள்ளே செருப்பு போட்டிருப்பாங்க. அதை நம்ம தப்பாக பார்ப்போம். அங்கே இருக்கக்கூடிய மார்பிள்ஸ் ரொம்ப ஜில்னஸ் ஜாஸ்தி, ரத்தம் உறையும். இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ரத்தம் உறையாது, வெப்பம் அதிகமாக இருக்கும், அவங்களும் செருப்பு போட்டிருப்பாங்க. கால் பாதம் சுத்தமாக இருப்பது மிக அவசியமாக ஒன்று. 12ஆம் இடம், ஜோதிடத்திலே 12ஆம் இடம் சொல்கிறோம் பாதத்தை, அதுதான் வந்து விரயஸ்தானம்னு சொல்கிறோம். எப்பவுமே நைட்டில் வந்து காலை சுத்தமாக கழுவிட்டு எண்ணெய் தேய்ச்சி படுவதோ, ஒரு இல்லைன்னா லோஷன் போட்டு படுப்பதோ ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை குறிக்கும். காலையில் எழுந்த உடனே உள்ளங்கையில் உங்களுடைய முகத்தை முழிப்பது, சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துப்பது, நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுவது, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் பீரோவை மட்டும் எதுவுமே கரெக்டாக வச்சுட்டா பணம் வந்துருமானம் வராது. செயலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினால்தான் அது ரிசல்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் உயிரை வதம் செய்வதை கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, நான்வெஜ்ஜை கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, முடிஞ்சால் விட்டுருங்க. உள்ளங் கையையும் பாதத்தையும் எப்பொழுதுமே ரொம்ப சுத்தமாக வச்சுருங்க. போடாத துணியை பயன்படுத்தாதீங்க. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி அந்த பொம்மை, மணி பிளான்ட் அது இதெல்லாம் வாங்கி வீட்டில் அடைக்காதீங்க. முடிஞ்சால் எவ்வளோ தூரம் உதவி செய்ய முடியுமோ உதவி செய்யுங்கள். பணம் நிச்சயம் என்றுமே உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லாதீங்க. 100 ரூபா இருக்கா, 10 10 ரூபாயை மாற்றி பணத்தை அதிகமாக கையில் வச்சுருங்க. அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். உங்களுக்கு நிச்சயமாக என்றைக்குமே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
இப்ப பீரோ வைக்கக்கூடிய திசை சொல்லியிருக்கீங்க. நம்ம எப்படி இருக்கணும், சுத்தமா இருந்தா நம்ம கிட்ட பணம் சேரும்னு சொல்லியிருக்கீங்க சார். வாஸ்து ரீதியா இப்ப இந்த பீரோக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இல்லை, கிடையாது. என்ன பீரோவுக்கு? பீரோ வந்து மரப்பெட்டியில் இருந்தால் ரொம்ப நல்லது. மர பீரோ வந்தால் ரொம்ப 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 நல்லது. இல்லை இப்போ இரும்பு பீரோ இருக்குது, சரி ஓகே இருக்கட்டும். ஆனால் இந்த பீரோவில் தேவையில்லாத யூஸ் பண்ணாத ஐட்டம் இருந்தால் அந்த பீரோ நம்மளுக்கு பயன்படாது. அந்த பீரோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு பயன்படாது. அது நெகட்டிவாக வேலை செய்யும். இதுதான் உண்மை.
இப்ப இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாத்தணும்னு ஏதாவது விதிகள் இருக்கா?
நிச்சயமாக 41 நாளைக்கு ஒரு வாட்டி துணியை ஷேக் பண்ணி விடணும். 41 41 குறைந்தது நான் சொல்வது 41. ஒரு மாதம் முடியாது, அட்லீஸ்ட் ஒரு 41 நாளைக்காவது அந்த துணியெல்லாம் வந்து நம்ம அடுக்கி என்ன பண்ணணும், ஷேக் பண்ணணும். முன்னோர்கள் எதுக்கு சுண்ணாம்பு அடித்தான் பொங்கலுக்கு? எல்லா பொருளையும் அன்றைக்கி தான் எடுத்து அசைச்சி வைப்பாங்க. பொங்கலுக்கு சுண்ணாம்பு அடித்த காரணமே என்ன? எல்லா பொருளையும் அசைச்சி ஷேக் பண்ணி வச்சுட்டு அந்த பழைய பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள்லாம் அசைக்கணும். அசைச்சாதான் அந்த வீட்டுடைய வைப்ரேஷன் மாறும். இதெல்லாம் நான் சொல்ல, முன்னோர்கள் சொன்னது. சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெயிண்ட் அடிப்பாங்க. இந்த செவருக்கு வந்து உயிர் இருக்குது, நம்ம பேசுறத கேட்கும், அந்த செவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவோம். யூஸ் பண்ணுற துணியில் நெகட்டிவ் இருக்குது. அதுக்கு தான் போகிக்கு வந்து என்ன பண்ணுறோம், பழைய எண்ணெய் கொளுத்தி புதிய எண்ணெய்னா அப்போ எண்ணங்களை கொளுத்துறோம்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் இன்றைக்கும் சைனாக்காரன் என்ன பண்ணுறான், யூஸ் பண்ணுற துணி எல்லாம் கொளுத்துறாங்க சைனாக்காரன். ஏன் நம்ம போகிக்கு மட்டும் தான் கொளுத்துறவங்க? அப்படி கிடையாது. ஒரு புதிய வீடு வாங்கி போனாலே ஒரு துணியை கொளுத்துவாங்க, யூஸ் பண்ணுற துணியை. ஸோ யூஸ் பண்ணாத துணியை தயவு செஞ்சு பீரோவில் வச்சுருக்காது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ்.
இப்ப நம்ம பணம் சேர்க்கிறோம் பீரோல, இந்த மாதிரி பொருட்களோட அதை சேர்த்து வைத்தா பணம் சேருமா?
இல்லை, நான் கேட்குறேன், இப்போ கோமதி சக்கரை வாங்கிட்டேன், வாசனை திரவியங்கள் வாங்கிட்டேன், எல்லா பண ஈர்ப்புக்கு விதிக்கு உண்டான பொருளையும் நான் வாங்கி பீரோவில் வச்சுட்டேன். ஆனால் வாங்கின்னு வந்து வச்ச பணம் வந்து இன்னொருத்தங்கிட்ட கொள்ளாச்சின்னு வந்து வச்சேன். இது கரெக்டாக? அவனுடைய வயித்தெரிச்சல் நம்மளை சும்மா விடுமா? அதனால் இந்த வாசனை திரவியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது நம்ம வரக்கூடிய பணம் நம்ம கையில் நேர்மையான வழியில் வரணும். அது யார் மனதையும் புண்படுத்தியோ காயப்படுத்தியோ மற்றவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தையோ நாம் பிடுங்கிட்டு வந்து நீ என்ன தான் வாசனை திரவியம் போட்டு வீட்டு உள்ள வந்து பூஜை பண்ணி வச்சுருந்தாலும் அது நம்மளுக்கு நெகட்டிவாக மாறும். ஒருத்தனுடைய மனதை நீ எந்த அளவுக்கு காயப்படுத்தி புண்படுத்தி எந்த அளவுக்கு நம்ம வேதனைப்படுத்துகிறோமோ அதுக்கு உண்டான ரிசல்ட்டை நம்ம அனுபவிச்சே தீரணும். இதுதான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் இதெல்லாம் தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் ஜவ்வாது வச்சுக்கிங்க, வாசனை திரவியம் வச்சுக்கோங்க, கோமதி சக்கரை வச்சுக்கோங்க, சோழி வச்சுக்கோங்க, இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அந்த பணம் எப்படி வந்தது என்பது மட்டும்தான் நான் பார்க்குற விதம். இதுதான் உண்மையான விஷயம்.
இப்ப இந்த சிகப்பு நிற பர்ஸ் வந்து பயன்படுத்தணும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சிகப்பு நிற துணி வச்சு கூட வைக்கலாம்.
வைக்கலாம். இந்த சிகப்பு நிறம் ஏன் சொல்கிறாங்கன்னா, இது ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிகப்புன்னா செவ்வாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். செவ்வாய் நீச்சமாகிற இடத்துல குரு உச்சமாகறார். அப்போ சிகப்பை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண செவ்வாய் நீச்சமாகிட்டே இருப்பார். அந்த இடத்துல மறைமுகமாக குரு உச்சமாவார். இதுதான் உண்மை. செவ்வாயை பயன்படுத்தும் பொழுது அது நீச்சமாகும். நீச்சமாகும் போது மறைமுகமாக குரு உச்சமாகும் என்பது உண்மையான விஷயம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொன்னீங்க. பீரோ எந்த திசையில வைக்கணும், பீரோல என்னென்னலாம் பயன்படுத்தக்கூடாது, நாம எப்படி சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருந்தா வந்து நமக்கு பணம் சேரும், பணம் ஈர்ப்பு விதின்றதே இதுதான், தேவையில்லாத விஷயங்களை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி.